ஹாய் நண்பர் நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த old pension scheme விஷயமா முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காராம். இது விஷயமா ஒரு சில முக்கியமான தகவலாம் ஆன்லைனில் வந்திருக்கு, என்னென்னு பார்க்கலாம். பல ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா old pension scheme மீண்டும் கொண்டு வரணும் தொடர்ந்து வலியுறுத்தி போராட்டங்கள் நடத்தி வராங்க. இப்போ ரீசெண்டாக அமைச்சர் ஐ பெரியசாமி கூட பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் கொடுக்குறப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ்க்கான கோரிக்கையை அரசு கண்டு கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் மறுத்திருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்கனவே பல தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்காரு. old pension scheme விஷயமா சீக்கிரமாக அறிவிப்பு வெளியே வரும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்துருக்காரு. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு பார்த்தீங்கன்னா கடைசியாக அவங்க என்ன சேலரி வாங்கினாலோ அதில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக க கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டிஆர்எஸ் அலவன்ஸ் வந்து எப்போல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து அவங்களுக்கும் இன்க்ரீஸ் ஆகும். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஓய்வுக்கு அப்புறமா கண்டிப்பாக அதிக நிதி நிலைத்தன்மையும் பாதுகாப்பையும் கொடுக்கும் சொல்கிறாங்க. இந்த old pension scheme ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா தகுதி. அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணவங்களுக்குலாம் வந்து இந்த new pension scheme, national pension system தான் வந்து அமல்படுத்தி செயல்படுத்தி வராங்க. இதில் பார்த்தீங்கன்னா சந்தை அபாயம் இருக்குது, ரிஸ்க் இருக்குது. ஓய்வூதியம் பார்த்தீங்கன்னா சந்தை அபாயம் பொறுத்து அப்பப்போ மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் அப்படி இல்லை. அஷ்யூர்டாக பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கின சேலரியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிடச்சிட்டே இருக்கும். அது இல்லாமல் டிஆர்எஸ் ரிலீஃப் வந்து கொடுக்குறப்பெல்லாம் அவங்களுடைய பென்ஷனும் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்போ கண்டிப்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது பண்ணி கொடுப்போம் சொன்னார். ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னமும் அதை பண்ணாமல் இருக்காங்க. இப்போ இதே விஷயமா பார்த்தீங்கன்னா ஒரு குழு ஃபார்ம் பண்ணிக்கலாம். அந்த குழுவும் செப்டம்பருக்குள்ளே அறிக்கை தாக்கல் பண்ண போகிறாங்க. இந்த வருஷம் பிகினிங்லேருந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஃபேவராக நிறைய அறிவிப்புகள், நிறைய திட்டங்கள் வந்து செயல்படுத்தி வராரு முதலமைச்சர் ஸ்டாலின். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் விஷயமா, அதுக்கப்புறம் இடி விடுப்பு விஷயமா இது மாதிரி நிறைய அப்டேட் கொடுத்துட்டே வராரு. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரதுனால ஸ்டாலின் அரசாங்கம் சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இன்னொரு நல்ல செய்தியை வந்து கொடுக்க போகிறாராம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ்க்கான நீண்ட நாள் கோரிக்கையான old pension scheme விஷயமா முதலமைச்சர் ஸ்டாலின் சீக்கிரமாக அறிவிப்பு வெளியிடுவார் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. அதே நேரத்தில் பகுதி நேர ஆசிரியர்களை வந்து பர்மனன்ட் போஸ்டிங் கொடுக்க போகிறாராம். இது மாதிரி நிறைய விஷயம் வந்து பண்ண போகிறது தகவல் வெளியே வந்திருக்கு. திமுக அரசாங்கத்துக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸுடைய ஆதரவு எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். ஆனால் வந்து தற்போதைய ஆட்சியில் முக்கிய கோரிக்கை நிறைவேற்றாமல் இருக்கிறதுனால அதிருப்தியில் இருக்காங்க. இதனால் லாஸ்ட்டாக நடந்து முடிஞ்ச லோக்சபா தேர்தலில் அப்புறம் இடைத்தேர்தலில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லாம் திமுகவுக்கு அகெயின்ஸ்டாக வாக்களித்ததாக கூறப்படுதுங்க. முக்கியமாக தபால் வாக்குகள்லாம் அதிமுக பாஜகவுக்கு போயிருக்கான். அதனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய மனசை குளிர வைப்பதற்காக old pension scheme சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி கொண்டு வர போகிறதா முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டம் போட்டிருக்காரு. இந்த old pension scheme வந்து சப்போஸ் நடைமுறைக்கு வந்துச்சுன்னா அரசாங்கத்துக்கு நிதி இழப்பு ஏற்படும் என்றதுனால அந்த இழப்புகளை குறைப்பதற்காக சில மாற்றங்களை செய்ய முடிவெடுத்திருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ரிட்டையர்மெண்ட் ஏஜும் இன்க்ரீஸ் பண்ணலாமான்ற ஒரு ப்ரப்போசலும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணால் அட்லீஸ்ட் ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாச்சு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்லாம் தள்ளி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதனால் ரிட்டையர்மெண்ட் ஏஜும் இன்க்ரீஸ் பண்ணலாமா ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து அறுபத்தி ரெண்டாக இருக்குது, தெலுங்கானாவில் அறுபத்தி ஒன்றா இருக்குது, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அறுபதாக இருக்குது. அறுபது அறுபத்தொன்னாவாக மாற்றலாமா இல்லை அறுபத்தி ரெண்டாவாக மாற்றலாமா அப்படின்னு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கிற தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ எது வந்தாலும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்குள்ளே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஃபேவராக அறிவிப்புகள் வெளியே வரும்ன்ட்டு அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.